ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, apaar id எப்படி உங்கள் மொபைல் ஃபோன் மூலமாக அப்ளை பண்ணி வாங்குறது அதை பற்றி இதோட பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, apaar id apply பண்ணுறதுக்கு உங்களுடைய மொபைல் ஃபோனில் டிஜிலாக்கர் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும். ஸோ டிஜிலாக்கரை ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி அந்த ஆப்பை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணே அதில் வந்து சைன்இன், கிரியேட் அக்கௌண்ட் இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். ஏற்கனவே உங்களுக்கு டிஜிலாக்கரில் அக்கௌண்ட் இருந்ததுன்னா நீங்கள் சைன்இன் கிளிக் பண்ணி உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே போய்க்கோங்க. இல்லை புதுசாக ஃபஸ்ட்டாக தான் நான் இந்த டிஜிலாக்கர் ஆப்பை ஓப்பன் பண்ணுறேன்னா கீழே வந்து கிரியேட் அக்கௌண்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் உங்களோட அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு சம் ஆஃப் டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்க நேம் எப்படி இருக்கோ ஸோ அதேமாதிரி ஆதார் கார்டில் இருக்க ஃபுல் நேம் அதில் கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய நீங்கள் மெயிலாக ஃபீமெயிலாக, உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய ஜிமெயில் ஐடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே லாஸ்ட்டாக செட் 6 டிஜிட் செக்யூரிட்டி பின் இவ்வளோ கேட்பாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து டைப் பண்ணிவிட்டு கீழே சப்மிட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி மெசேஜ் வரும். ஸோ அந்த ஓடிபி மெசேஜை பார்த்து அதில் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துவாங்க. ஸோ சப்மிட் கொடுத்த உடனே நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் உங்களுடைய ஆதாரை வந்து வெரிஃபை பண்ணணும். உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணிவிட்டு கீழே நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்தோடனே உங்கள் ஆதார் கார்டோட லிங்காக இருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி மெசேஜ் வரும். ஸோ அந்த ஓடிபி மெசேஜை அந்த பேஜில் பார்த்து டைப் பண்ணிவிட்டு கீழே ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துவாங்க. கொடுத்தோடனே உங்களுடைய அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிலாக்கர் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சைன்இன் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை நீங்கள் அதில் டைப் பண்ணி உங்களை டிஜிலாக்கர் அக்கௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணிக்கலாம். ஸோ லாகின் பண்ணுற இதோட ஹோம் பேஜில் வந்துடுவீங்க. ஸோ ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா அதில் வந்து சர்ச் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அதில் வந்து apaar idன்னு நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ apaar idன்னு நீங்கள் வந்து சர்ச் பண்ணும்போது அதில் வந்து காமிக்கும், ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி அதில் வந்து உங்களோட apaar id வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி கேட்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா apaar ஐடியை க்ரியேட் பண்ணணும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய name, date of birth details அதில் வந்து காமிக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுடைய ஐடென்டிட்டி வேல்யூ கேட்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஐடென்டிட்டி டைப் வந்து செலக்ட் பண்ணிக்க. இப்போ ரோல் நம்பர் இல்லைனா registered mobile number, enrolment number, so இதை மாதிரி ஏதாவது செலக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் 10th 12th முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரோல் நம்பர் கிடைக்கும். ஸோ அந்த ரோல் நம்பர் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த ரோல் நம்பரை வந்து டைப் பண்ண வேண்டியிருக்கும். இல்லைனா மொபைல் நம்பரை கிளிக் பண்ணிவிட்டு அந்த மொபைல் நம்பரை ஐடென்டிட்டி வேல்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா அதை டைப் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அட்மிஷன் இயர் கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த இயரில் வந்து அந்த ஸ்கூலில் அட்மிஷன் ஆனீங்க அந்த இயரை அதில் வந்து மென்ஷன் பண்ணணும். இல்லை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுடைய போர்டு டைப், நீங்கள் உங்களுடைய ஸ்கூலோட போர்டு என்ன போர்டுங்கிறத அதில் கேட்டிருப்பாங்க. ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாகவே காமிக்கும். அதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட் அக்கௌண்ட்ன்ற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை ஆகிறதுக்காக இருக்கும். ஸோ அது வெரிஃபை ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு 3 டாட் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் வியூ பிடிஎஃப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணினா உங்களோட apaar ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து காமிக்கும். இவ்வளோ தான் மேட்டர். சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட apaar ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து லேமினேட் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கட் பண்ணுறேன். Okay friends, bye.